கூட்டம் மழை இல்ல, மழை வருமோன்னு பாதி பேர் பயந்து என்ன சொன்னாங்க, வெளியே தான் இருக்கணும். ஸ்டாண்டு கூட ஃபஸ்ட்டு எப்படின்னா ஒரு வேப்பமரம் பஸ் ஸ்டாண்டு ஒரு முக்கா கிடக்கும்.
நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம் சக்திபூதே சர் நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி. அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரிபோட்டு குளம்போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எங்கள் குடிவிளங்க. மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா. பட்டி நிறைய பால் பசுகளுடம்பை தாருமம்மா. பக்கத்தில் நில்லும் அம்மா. அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா. வந்த வினையகற்றி தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன். மாதாவே உந்தன் வணங்கும் விளக்கிதுவே. இருளை நீக்கும் விளக்கிதுவே. இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே. அருளை பெருக்கும் விளக்கிதுவே. அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே. இல்லம் தன்னில் விளக்கினையே என்றும் ஏற்றி தொழுதிடவே. பலவித நன்மைகள் பெற்றிடலாம். பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் ஜோதி விளங்கா பொருளும் துளங்கிடுமே. விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோம். ஸ்ரீ விமலை என்றே உணர்ந்திடுவோம். கலச பூஜை. பச்சரிசி மஞ்சள் கலந்த அச்சதை கொஞ்சமா எடுத்து போடுங்க. மீதி இருந்ததுன்னா அர்ச்சனைக்கு மலர் குறைவா இருந்தா அதை அச்சதையாலையும் பண்ணலாம். மீதி அதையும் மீறி இருக்கிற அச்சதைய வீட்டுல அரிசி பாத்திரத்துல போடலாம். அதனால கொஞ்சமா தீர்த்த பாத்திரத்துல போட்டு சாப்பிட்ற கையினால வலது உள்ளங்கையினால மூடி இடது கை நெஞ்சு. காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு.
கையில கொஞ்சம் போல தீர்த்தம் ஊத்தி குடிப்போம் எல்லாரும். கொஞ்சமா தீர்த்தம் ஊத்தி கையை சுத்தம் பண்ணிடுங்க. ஒரு மலர் எடுத்து இனி குங்குமத்தால அர்ச்சனை பண்ண போறோம். ஒரு வெத்தலையை ஈரத்தை நல்லா தொடச்சிட்டு விளக்குடைய அடிப்பகுதியில அம்பிகையுடைய பாதமா நினைச்சு வெத்தலையை வச்சுட்டு இருகரம் கூப்பி கேட்டு சொல்லுவோம். ஆத்தா அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பு நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. திருவிளக்குடைய முழு வடிவம் அம்பிகை. அம்பிகையுடைய திருமுகத்தை பார்த்தவாறே சுடர் விட்டு எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த தீபத்துடைய ஒளியில ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி. ஓம் சிவசக்தியை நமக. ஓம் இச்சாசக்தியை நமக. ஓம் கிரியாசக்தியை நமக. ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிண்யை நமக. ஓம் ஜோதிலக்ஷ்மியை நமக. ஓம் தீபலக்ஷ்மியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் தனலக்ஷ்மியை நமக. ஓம் தானியலக்ஷ்மியை நமக. ஓம் தைரியலக்ஷ்மியை நமக. ஓம் வீரலக்ஷ்மியை நமக. ஓம் விஜயலக்ஷ்மியை நமக. ஓம் வித்யாலக்ஷ்மியை நமக. ஓம் ஜெயலக்ஷ்மியை நமக. ஓம் காமவல்யை நமக. ஓம் காமாட்சி சுந்தர்யை நமக. ஓம் சர்வாங்க சுந்தர்யை. ஓம் ஆனந்த ஸ்வரூபிண்யை நமக.
ஓம் அகிலாண்ட நாயிகாயை நமக. ஆத்மிகாயை நமக. ஓம் பத்மாலயாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் இரண்மயை நமக. சித்தாயை நமக. ஓம் வசுதாயை நமக. ஓம் வசுதாரிண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் அமிர்தபதாயை நமக.